அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
பரபரப்பான சூழல்.
ஆமாம், வேட்புமனு தாக்கல்லாம் நடந்துட்டு இருக்கு, பரபரப்பாக போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
நேற்று விருதுநகரில் எல்லா வேட்பாளரும் ஒன்றா சந்திச்சிருக்காங்க.
ஆமா.
எப்படி நாங்கள் தேர்தல் காலம் ஏதாவது தகவல் வந்ததா? எப்படி இருக்கு?
நேற்று பார்த்தோம்னா விறுவிறுப்பான வேட்புமனு தாக்கல். அதில் விஜயபிரபாகரனுக்கு பார்த்தோம்னா அதிமுகவுடைய சப்போர்ட்டும் இருக்கிறதுனால ஏகப்பட்ட வரவேற்போடு தான் அவருடைய வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அந்த வகையில் வந்து பார்க்கும்போது இன்னொரு கூடுதல் பலம் என்ன அப்படின்னா, ராஜேந்திர பாலாஜி வந்து களத்தில் தீவிரமாக.
நான் அது கேட்க நினச்சேன்னா, போன ஆட்சியில் அமைச்சராக இருக்கும்போது அவரை சுற்றி தான் சர்ச்சைகள் இருக்கும். மோடி எங்கள் டேடி அப்படின்னு சொன்னது, அப்புறம் செருப்பு போடாமையே சட்டசபைக்கு வர்றது, அந்த மாதிரி பண்ணார்.
ஆமாம்,
எப்படின்னா மோடியை எதிர்த்து அவங்க களங்காள்றாங்க, அவரோட சப்போர்ட் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இப்போதான் அவங்க வந்து ஒரு உண்மையான அதிமுகவாக வளர்றாங்க. ஏன்னா இதைத்தான் வந்து ஜெயலலிதா வந்து இருக்கிற காலத்துல வந்து சொன்னாங்க, ஒரு காலத்துலேயும் நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அதை மீறி நீங்க செஞ்சீங்கல்ல, அதுக்கு பட்ட அவமானம் தான் இந்த அவமானம். இனிமேலாவது அதிமுகவை தூக்கி நிறுத்தணும்னு சொன்னா நீங்க உண்மையிலேயே ஜெயலலிதாவினுடைய ஒரு வாரிசா இருந்து அந்த கட்சியை பலப்படுத்துங்க. ஏன்னா மிக ஒரு திமுகவுக்கு ஒரு ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியை வந்து எம்ஜிஆர் வந்து வளர்த்தெடுத்தாரு. அதை வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து கட்டி காத்தாங்க. நீங்க வந்து ஒரு வேட்டி கட்டின ஆம்பளை மாதிரி வந்து ஜெயலலிதா காத்தாங்க. அந்த கட்சியை நீங்க சின்னபுரம் ஆக்குறீங்கன்னு என்னை போன்ற ஊடகவியலாளர்லாம் நம்மளாம் வந்து அதை பார்த்து ரொம்ப व्यசனப்படுறோம், நம்ம வருத்தப்படுறோம். ஆனா அதுக்கு ஒரு முத்தாய்ப்பா அமைந்தது மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு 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 அளவுக்கு வந்திருக்கீங்க. இதுல வந்து பல்வேறு கட்சிகள் வந்து அவங்கள வந்து விட்டு விலகி போயிருந்தாலும் தேமுதிக வந்து தொடர்ந்து அவங்களோட வந்து பயணிச்சு இதுதான் சரியான இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து, நான் இங்கே தான் இருப்பேன், ஒரு உந்துதலாக தான் நாங்கள் பிஜேபிக்கெல்லாம் போனோம். ஆனால் வந்து இன்னைக்கு நீங்கள் எப்படி நீங்கள் வந்து வெளியே வந்துட்டீங்களோ அந்த அளவில் இன்னைக்கு நாம் வந்து இருக்கோம். அதனால ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து தேமுதிகவும் அதிமுகவும் ஒரு பலம் பொருந்திய ஒரு ஒரு எல்லாருக்கும் போட்டி போடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அணியா இந்த அணியா நாம் பார்க்குறோம். இப்போ அதிமுகவை பொறுத்தவரையிலும் விருதுநகர் களத்துல வந்து முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வந்து ஒரு தீவிரமான ஒரு வேலையை வந்து களப்பணி ஆற்றிட்டு இருக்கிறார்.
நேற்று கூட பார்த்தீங்கன்னா பிரச்சார வேனில் முரசு அப்படியே அடிச்சுக்கிட்டு போகிறான் வந்தா போல.
இல்லை, ஒரு அதாவது எப்படின்னா ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு சரியான ஒரு வேட்பாளர் இருக்கணும். அந்த அளவில் வந்துட்டு விஜயகாந்தனுடைய தவப்புதல்வன் வந்து இன்னைக்கு விஜயபிரபாகரன் நிற்கிறது வந்து அதிமுக காரங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்வமா இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து விஜயபிரபாகரனுடைய வெற்றி வந்து பிரகாசமாயிருக்கு. இருந்தாலும் இன்னும் கூடுதலான உழைப்பு தேவை இருக்கு. ஒவ்வொரு மக்களையும் நீங்க சந்திச்சு அதன் மூலமா பெறக்கூடிய ஓட்டு வந்து இன்னும் அதிக வித்தியாசத்துல வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதை நாம வந்து சரியா செய்யணும். அந்த வகையில வந்து அதிமுக ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டா ஒரு ஆர்வமாக தான் வேலை பார்க்குறாங்கன்னு நம்ம பார்க்குறோம்.
இப்போ அதே மாதிரி நேற்று வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது நேருக்கு நேர் சந்திச்சு கொண்டாங்க. கொஞ்ச நேரம் ராதிகா அவர்களுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அது எப்படி இருந்தது அந்த காட்சியை பார்க்கும்போது?
அவங்க வந்து பழைய நினைவுகளாக வந்திருக்கும். விஜயகாந்த் வந்து நேரடி வந்திருப்பார். இப்போ விஜய் பிரபாகரனை பார்க்கும்போது அங்கே விஜயகாந்த் தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர அந்த இடத்துல ஒரு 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 ஸ்டன், ஒரு விதமான ஒரு ஒரு அலர்ஜி ஒன்று இருந்திருக்கும். அப்போது இன்னார் எழுத்து நாம் வந்து நிற்கிறோமே அப்படின்னு சில சஞ்சலம்லாம் இருக்குது. ஒருவேளை அவங்க வந்து அப்படி விலகிட்டாலும் இன்னும் கூடுதல் பலமாக வந்து விஜய பிரபாகரன் இருக்கணும். அவருடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லும் போது வந்துட்டு அது உண்மையிலேயே ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து வந்து விஜய பிரபாகரனுக்கு கிடைச்ச ஒரு வாழ்த்தாக தான் நான் பார்க்குறேன். ராதிகா வந்து இதை நின்று டெபாசிட் கூட வாங்க போறது கிடையாது.
தொடர்ந்து வந்து சரத்குமார் விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு நல்ல நெருக்கம் ஒன்று இருந்தது. ஆனால் தேர்தல் களம்னு வரும்போது எப்படி இருந்தாலும் நீ எதிர்கட்சியை வந்து திட்டி அந்த மாதிரி தான் ஓட்டு கேட்டாகணும். ஆனால் இப்போ சரத்குமாருக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா இந்த தேர்தலில்?
இல்லை, நீங்கள் விஜயகாந்தை திட்டுறதுக்கோ தேமுதிகவை திட்டுறதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து எதுவுமே உங்களுக்கு இல்லை. நீங்கள் திட்டலாம் முடியாது. நீங்கள் திட்டுறதுக்கு வாய் எடுத்தா உங்கள் வாயெல்லாம் கோணிக்கும். இந்த விஜயகாந்தை பற்றி நீங்கள் வந்து திட்டெல்லாம் பேசவே கூடாது. நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு துரோகம் ஆகிடும். அதனால வந்துட்டு வேற ஏதாவது உங்களுடைய நீங்கள் நிற்கக்கூடிய கட்சி சார்பாக அவங்க செஞ்ச அந்த நன்மைகள் அதெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து சொல்லி நீங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து செல்லாமே தவிர விஜயகாந்தை திட்டணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு துரோக செயல் எதுவுமே இல்லை. உங்களை தோழியில தான் அது வந்து கொண்டு போய் நிற்கும். அதனால அந்த மாதிரியான ஒரு பரப்புரையெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இருந்தாலும் உங்களுக்கு வேறு வழி கிடையாது. நீங்கள் மோடி செஞ்ச அந்த அவருடைய பற்றி தான் நீங்கள் பேசி ஆகணும். அங்கே சொல்கிறதுக்குள்ள ஒன்றுமே இல்லை. விஜயகாந்தை பற்றி நீங்கள் வந்து 1000 வந்து நேரங்கள் கூட நீங்கள் பேசலாம். ஆனால் நீங்கள் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. வேணா ஒன்று பேசலாம். நீங்கள் விஜயகாந்த் கூட சேர்ந்து நடித்த அந்த கால அனுபவங்கள்லாம் வந்து அந்த மக்கள்கிட்ட வேணா வந்து ஒரு சுற்றுலாவுக்கு போனது மாதிரி இருந்து பகிர்ந்துட்டு வந்துடலாமே தவிர நீங்கள் ஓட்டு போட்டி வேட்பாளருங்கிறதெல்லாம் நீங்கள் மறந்துட்டு ஏதோ இணக்கமான சூழ்நிலையில போயிட வேண்டியதுதான்.
இந்த சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் வந்துச்சுன்னா கொஞ்சம் ஒதுக்கிக்குவாங்க யாரும் எல்லாருமே.
ஆமாம்,
ஆனால் இதில் தைரியமாக வந்து எலெக்ஷனில் நின்று போட்டியிட்டவர் வந்து Vishal. இப்போ வந்து அன்றைக்கே வந்து இந்த விஜயகாந்த் அவர்களோட நினைவு கூட்டத்தில் கூட பேசும்போது, தம்பி நான் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காப்புல. இங்கே இப்போ கட் பண்ணால் இங்கே வந்து ராதிகா வர்சஸ் விஜய் பிரபாகரன். ஏற்கனவே ராதிகா சரத்குமார் அவங்களுக்கும் Vishalுக்கும் ஒரு பஞ்சாயத்து இருந்திருக்கு தேர்தலில்.
ஒரு கிளாஷ் இருக்கு தேர்தல், அவங்களுடைய சங்க
Vishal ரெட்டி அப்படின்னு ஸ்டேஜில் சொன்னார்.
தேர்தலில் இருக்குது. அம்மா,
இப்போ ஏதாவது Vishal வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா விஜய் பிரபாகரன் கோசம்?
நீங்கள் Vishal ரெட்டி அப்படின்னு பேசுறீங்கன்னா அவங்க வந்து ராதிகா நாயுடு அப்படின்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டாலும் இன்னைக்கு வந்து படைத்தலைவன் அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருக்கிறாரு. அது வந்து பல நடிகர்கள்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. நீங்கள் அன்னைக்கு சொன்ன வாக்கு பிரகாரம் நீங்கள் உண்மையிலேயே வந்து விஜயகாந்த் மேலே உங்களுக்கு அக்கறை இருக்குமே ஆனால் அவருடைய படத்துக்கு நீங்கள் பக்கபலமாக இருங்க, நீங்களும் ஒரு கௌரவ தோற்றமாக இருந்து பண்ணுங்க. ஒரு பிள்ளைய வளர்த்து எடுக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா நடிகர் சங்கத்தை கட்டி காத்தவர் வந்து விஜயகாந்த், அதில் மறுப்பு இல்லை. அதாவது அவர் இன்னும் ஒரு கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னால் அந்த நடிகர் சங்க சார்பாக நம்ம வந்து ஒத்துக்கணும். ஏன்னா எம்ஜிஆர் எவ்வளவு அந்த மக்களுக்காக வந்து நடிகர்களுக்காக வந்து நிறைய செஞ்சிருக்கிறார். துணை நடிகர்களுக்காகவே ஒரு பெரிய ராணி அண்ணா நகர்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு அட்டையிலா நகர்னு ஒரு உருவாக்கி எல்லாம் வந்து சக நடிகர்கள், ஜூனியர் ஆர்டிஸ்ட் சொல்லக்கூடாது, சக நடிகர்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்லாம் பண்ணி வச்சிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக விஜயகாந்த் வந்து நிறைய நலப்பணிகள்லாம் வந்து அந்த நடிகர்களுக்காக பண்ணாரு. அதெல்லாம வந்து பொதுமக்களுக்கு நிறைய பண்ணார். நீங்க வந்து பொதுமக்கள், நடிகர்கள், திரை உலகம் வந்து வெளி உலகம் அப்படின்னு பார்த்தோம்னா அவரை தவிர்த்துட்டுலாம் எதுவுமே நம்ம, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து இப்போ அதனுடைய தொடர்ச்சியா அவர் விட்டு சென்ற அந்த பதவியை தான் இன்னைக்கு Vishal வந்து ஒரு அந்த நற்பணியை வந்து செஞ்சுட்டு வர்றீங்க, ஒரு சங்க செயலாளராக இருந்து வர்றீங்க.
நடிகர் சங்க தலைவர்.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவருடைய வழித்தோன்றலான விஜயகாந்தனுடைய மகன் வந்து தவப்புதல்வன் வந்து விஜய பிரபாகரனுக்கு நீங்க வந்து அந்த தேர்தல் நேரத்தில் களப்பணி ஆற்றி அவருடைய வெற்றிக்கு நீங்கள்லாம் வந்து பாடுபடணும். நீங்க மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த நடிகர் சங்கமே நடிகர்களே நீங்க போய் பிரச்சாரம் பண்ணணும்னு நான் இந்த ஒரு சந்திப்புல வந்து நான் வந்து ஒரு கோரிக்கையாவே நான் வைக்கிறேன் என் மூலியமா. ஏன்னா இதெல்லாம் வந்து விஜயகாந்துக்கு செய்யக்கூடிய ஒரு நன்றி விசுவாசமா இருக்கும் அப்படிங்கிறது தான். இது வந்து காலத்தால் எழுதப்பட வேண்டிய வரலாற்று பதிவுகள் இதெல்லாம். அதனால வந்து நான் Vishalஐ மட்டும் இல்லை, நீங்க வந்து அனைத்து நடிகரும் ஒன்னா கூடி நீங்க ஒரு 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 கூடி ஆலோசனை பண்ணி விஜய் பிரபாகரனுக்கு நாம வந்து பிரச்சாரம் பண்ணணும்னு நீங்க தைரியமா முடிவெடுங்க. இதுக்காக வந்து உங்களுடைய நண்பர் உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒன்றும் கோச்சிக்க போறது கிடையாது, வேற யாரும் கோச்சிக்க போறது கிடையாது. ஏன்னா நீங்க கூடி ஒரு முடிவெடுக்கிறது வந்து இது பொதுவான முடிவாக இருக்கு, எல்லாமே அதை ஆமோதிப்பாங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு நல்வழியா இருக்கும் அப்படின்னு தான் நான் Vishalஐ கேட்டுக்கிறேன்.
ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ராஜேந்திர பாலாஜி அங்கே ஒரு தோல்வி தான். அங்கே அந்த தோல்வியை வந்து மறைக்கிறதுக்கு ஒரு வெறித்தனமான ஒரு வேலையாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை பார்க்கலாமா அவர்கிட்ட இருந்து?
இல்லை, அது வந்து எப்படின்னா போன தடவை தோல்வி ஏற்பட்டதுன்றது ராஜேந்திர பாலாஜி தோல்வி இல்லை, அது வந்து ஒரு துரோகம் ஆகி போச்சு. கூட இருந்தவங்களே வந்து அவருக்கு வந்து ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க. ஆனால் அதில் வந்து அவர் ரொம்ப உஷாராயிட்டார். இப்போ இந்த தேர்தலில் வந்து எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டார். அவருடைய களப்பணியினுடைய வேலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், தீவிரமாக இருக்கும். ஏன்னா இந்த தடவை வந்து தன்னுடைய பேரை நிற்க வைக்கணும் அது அப்படிங்கிற ஒரு முத்தாய்ப்போட தான் அவர் வேலை பார்க்குறாரு. அந்த வகையில் வந்து அவருடைய பணி வந்து சிறக்கும் இருக்கணும். போன தடவை ஏமாந்தது மாதிரி இருக்காமல் நீங்கள் எல்லாரையும் அரவணைச்சு நீங்கள் வந்து விஜய் பிரபாகரனுடைய வெற்றிக்கு வந்து நீங்கள் பாடுபடணும் அப்படின்னு நான் ராஜேந்திர பாலாஜியும் கேட்டுக்கிறேன். நான்
தொடர்ந்து இப்போ தேர்தல் காலம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா பிரச்சாரம்லாம் மேற்கொண்டு நம்ம பேசலாம்.
மீண்டும் ஒரு செய்தி சந்திப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
Thank you sir. முடிச்சு விட்டீங்க.
I, Radhika Sarathkumar, நான் மக்கள் சபை என்ற ஜனநாயக சட்டசபைக்கு வேட்பாளராக
வேட்பாளராக சட்ட விதிகளை கொள்ள இந்திய அரசியலமைப்பில் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும்.